எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். புதுசாக வந்தவங்கெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கானா, அவனுக்கு போய் சொல்லுங்கள், அவன் இன்றைக்கி இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா, படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா அது திமுக போட்ட பிச்சை, திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னா திமுக அமைப்பு செயலாளர் ஆர்எஸ் பாரதி. அவர் இப்போ மட்டும் சொல்லலைங்க, இதுக்கு முன்னாடி பட்டியலினத்தவர் சேர்ந்த ஜட்ஜை பார்த்து சொல்லியிருக்காரு, உங்களுக்கெல்லாம் ஜட்ஜு பதவி கொடுத்தது திமுக போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது இப்போல்லாம் நாய்ங்கெல்லாம் டிகிரி முடிக்குதுன்னா அதுக்கு காரணம் திமுக போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காரு. அதே ஆள் தான் இப்போ வந்து விஜய் அவர்களை பார்த்து சொல்கிறாரு, இரநூறு கோடி ரூபாய் உங்க நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா அதுக்கு காரணம் திமுக போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காரு. திமுகன்னு ஒரு கட்சி இல்லைன்னா இவங்களாலலாம் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு மக்களை வந்து நாங்கள் வந்து சினிமா ரசிகர்களை மாற்றி வச்சுருக்கோம். அதனால தான் இவங்கெல்லாம் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. திமுகன்னு ஒரு கட்சி இல்லைன்னா இவங்கெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும். பிச்சைக்காரன் மாதிரி ஒரு மூஞ்சை வச்சுக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வருதுன்னா அதுக்கு காரணம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு சொல்கிறாரு ஆர்எஸ் பாரதி. இதெல்லாம் அவர் எங்கே பேசுகிறாருன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவில் பேசுகிறாரு. அப்புறம் வேறு என்ன சொல்கிறாருனாக்கா, நம்ம திட்டினவங்கெல்லாம் நாடு பூரா இருக்காங்க, ஒரு கட்சி வந்து அப்பனும் புள்ளையும் பிரிஞ்சிருக்கான், இன்னொரு கட்சி நாலாக போயிடுச்சு, புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், அதை பற்றி கவலை இல்லை, அவனை ஒரு தட்டு தட்டினா அவன் கீழே விழுந்துருவான், எப்படி தட்டணும்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு மறுபடியும் விஜயை தான் இழுக்கிறார் இவர். இந்த இயக்கத்தை பகைச்சிக்கிட்டவன், இந்த இயக்கம் வந்து அழிக்கணும்னு நினச்சவன் எவனுமே வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. புதுசாக ஒருத்தன் வந்து பேசுகிறான்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், முதல் முதலாக இவருக்கு ரெண்டு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம்தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஆர்எஸ் பாரதி. முதல் முதலாக இரநூறு கோடி விஜய்க்கு சம்பளம் கொடுத்தது ரெட் ஜெயண்ட் மூவி தான் கொடுத்ததுன்னு சொல்கிறார் அவர். அவருக்கு தெரியுமா, ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிக்கும் போது அந்த ரெட் ஜெயண்ட் மூவியில் வந்து முதல் ஃபஸ்ட்டு விஜய் தான் நடிக்கணும்னு அவருடைய கால் ஷீட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்தார் உதயநிதி. இரநூறு கோடி சம்பளம் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கோடி வருமானம் வரும், லாபம் வருங்கிறதுக்காக தான் அவருக்கு வந்து இரநூறு கோடி சம்பளம் கொடுத்து இவங்க ஒப்பந்தம் பண்ணாங்க. அதுக்காக எவ்வளோ நாள் அவர் காத்துக்கிட்டு இருந்தாருன்ட்டு இந்த ஆர்எஸ் பாரதிக்கு தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா விஜய் அவர்கள் வந்து பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாருன்னு சொல்கிறாரு. விஜய் அவர்கள் எந்த வயசில் நடிக்க வந்தார், அவர் நடிக்க வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டார், அவருடைய எவ்வளோ உழைப்பு போட்டிருக்காரு இந்த திரைத்துறையில், அவருக்கு எவ்வளோ திறமை இருந்து அவர் வந்து முன்னுக்கு வந்திருக்காரு, இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். அவருடைய கடின உழைப்பால் அவர் முன்னுக்கு வந்தவர்னு மக்களுக்கே தெரியும். ஆனால் இவர் சொல்கிறத பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா அவர் பிச்சை எடுத்துகிட்டு போகிறான். சரி, பிச்சை எடுக்கிறதுக்கு எதுக்காக இவர் வந்து இரநூறு கோடி ரூபாய் கொடுத்தாரு?
திரு விஜய் அவர்கள் வந்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் மாதிரி மூஞ்சி வச்சுருக்காராம், பிச்சைக்காரன் மாதிரி மூஞ்சி இருக்காம் அவருக்கு. இதை கேட்கும்போது எல்லாருக்குமே கோவம் வரும். அவர் வந்து திரைத்துறையில் இருக்கிற வரைக்கும் யாரும் அவரை வந்து யாரும் விமர்சனம் பண்ணலை. அவர் அரசியலுக்கு வந்த பிறகு அவர் ஆளுங்கட்சியை வந்து கே கேள்வி கேட்க ஆரம்பித்த உடனே எந்த அளவுக்கு வன்மத்தோடு பேசுகிறாங்க பாருங்கள். அவரோட மூஞ்சியை விமர்சனம் பண்ணுறாங்க, அவர் மூஞ்சி வந்து பிச்சைக்காரன் மாதிரி இருக்குன்றாங்க. அந்த அளவுக்கு விஜய் மேலே வெறுப்பு இவங்களுக்கு. ஏன்னா இவங்களோட இவங்களை தட்டி கேட்கறதுக்கு அவங்க வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வெறுப்பு இவருக்கு. அதுவும் இல்லாமல் இவர் கட்சியை எதிர்த்தவங்கெல்லாம் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதான், யாரும் இவங்க கட்சி கேள்வி கேட்க முடியாதான். ஆனால் இப்போ ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான்னு சொல்கிறாரு. அதனால தான் பயம். இவ்வளோ நாள் யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எல்லாரும் போயிட்டாங்க. செல்வி ஜெயலலிதா செத்துட்டாங்க, எம்ஜிஆர் அவர்கள் செத்துட்டாரு. இதனால் இவங்களை கேட்குறதுக்கு வந்து ஆள் இல்லாமல் போனதுனால இவங்க வந்து இப்போ ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. இப்போ அதுக்கும் வந்து விஜய்ன்னு ஒருத்தர் வந்துட்டாரே, ஐயையோ நம்மளுடைய ஆட்சி பறி போயிடுமா, நம்மளை மாதிரி ஆளுங்கெல்லாம் சம்பாதிக்க முடியாமல் போயிடுமாங்கிற ஒரு வெறுப்பில் விஜய் மேலே இவ்வளோ வன்மத்தை அவங்க கொட்டுறாங்க. ஒரு பிறந்த நாள் விழான்னா ஏதோ பிறந்த நாள் இருக்கிறவருக்கு பிறந்த நாள் யாருக்கு விழா கொண்டாடுறீங்களோ அவரை வந்து பொய்யானாலும் கொண்டாடிட்டு போங்க, புகழ்ந்து பேசிட்டு போங்க. அது வந்து உங்கள் கட்சியோட ஆள், உங்களுடைய தலைவர், அவர் வந்து புகழ்ந்து பேசுகிறீங்க, அது பற்றி பிரச்சனை கிடையாது. அதுவும் பொய் பொய்யாக தான் புகழுறீங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாத விஜய் எதுக்கு அந்த விழாவிலலாம் அவர் பே அவர் வந்து அவதூறாக பேசுகிறீங்க? அப்போ அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது. அவங்க நடத்துகிற விழாலாம் அறிவு விழா கிடையாது, அவதூறு விழான்னு. அறிவு விழாவில் மட்டும் அவர் அவதூறாக பேசலை, எல்லா விழாவிலையுமே அவர் அவதூறாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உதயநிதி அரசியலுக்கு வந்த பிறகு தான், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த பிறகு தான் வெற்றியாக அடைஞ்சிக்கிட்டு இருக்காராம். தோல்வியே அடையலையா அது வரைக்கும். அவர் வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு செங்கலை காட்டி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாராம். ஒரே ஒரு செங்கலை வச்சு முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தல் முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற தொகுதியும் ஜெயிக்க வச்சாராம் அப்படின்னு பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கார் அவர். அவங்க அவர் ஏன் ஜெயிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஜெயிச்சாங்கன்னா, அவங்கள எதிர்க்கிறதுக்கு பெரிய பெரிய ஆளுங்க யாரும் இல்லை. ஜெயலலிதா மாதிரி பெரிய ஆளுமை இல்லை. அந்த கட்சி வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. அதனால் இவங்களை எதிர்க்கிறதுக்கு ஆளுங்க இல்லாதனால இவங்க ஜெயிச்சாங்க. இன்னொரு காரணம், பொய் பொய்யா வாக்குறுதியை கொடுத்தாங்க. நீட்டை ஒழிக்கிறோம், மதுவை ஒழிக்கிறோம் அப்படியெல்லாம் பொய் பொய்யா வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் இவங்க ஜெயிச்சாங்களே தவிர உதயநிதியாலேயோ அந்த செங்கலாலேயெல்லாம் அவங்க ஜெயிக்கல. அவரே சொல்கிறாரு பாருங்க, ஒரு கட்சி வந்து பிரிஞ்சு போயிடுச்சு, ஒரு கட்சியில் அப்பா பிள்ளை பிரிஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. ஆனால் புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், அவனை எப்படி தட்டணுமோ நாங்கள் தட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு அவர். அதனால தான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, எதுவும் நம்மளை எதிர்க்க ஆள் இல்லை, நம்ம தான் பெரிய கட்சி, கடைசி வரைக்கும் நம்ம தான் முதலமைச்சராக இருப்போம், நம்மளுடைய கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த உடனே மக்களுடைய செல்வாக்கு அவருக்கு இருக்கிறத பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து பொறுக்க முடியல. விஜயை வந்து எவ்வளோ தரம் தாழ்ந்து பேசணுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பே தரம் தாழ்ந்து பேசுகிறாங்க, ஒரு லிமிட் இல்லாமல் பேசுகிறாங்க. ஆனால் பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் மூஞ்சின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர்.
அண்ணா அவர்கள் இறந்த பிறகு நாலாவது இடத்துல தான் கருணாநிதி அவர்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அண்ணா அவர்களுக்கு அதுக்கு அடுத்த இடத்துல நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் தான் கருணாநிதி அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குனார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே எம்ஜிஆர் அவர்கள் நான் போட்ட பிச்சை நீ முதலமைச்சர் ஆனதுக்குன்னு அவர் என்றைக்குமே சொன்னதில்லை. அவங்க கட்சிக்காரங்களும் அந்த மாதிரி சொன்னதில்லை. ஆனால் இவங்க எப்போ எடுத்தாலும் நாங்கள் போட்ட பிச்சை நாங்கள் போட்ட பிச்சைன்னு எல்லாரையுமே சொல்கிறாங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விஜய் அவர்கள் வந்து நாலு மாவட்டத்துக்கு தான் போய் மக்களை சந்திச்சிருக்காரு. இன்னும் நிறைய மாவட்டங்கள் இருக்குது, போய் நிறைய பேர் நிறைய மக்களை போய் சந்திப்பார். அப்போ இன்னும் இவங்களை பற்றி கேள்வி கேட்பார். இவங்க தவறு பண்ணியிருக்காங்க, அதனால் அவர் கேள்வி கேட்குறாரு. அவர் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லணுமே தவிர அவர் வந்து பிச்சைக்காரன் மாதிரி இருக்கிறான், நாங்கள் போட்ட பிச்சை, இந்த மாதிரிலாம் தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்துக்கு மட்டும்தான் சொந்தம் கிடையாது. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். மக்கள் யார் மக்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க தேர்ந்தெடுக்கலாம். அந்த வழியில் தான் விஜய் வந்திருக்காரு. மக்களுக்கு பிடிச்சாக்கா ஓட்டு போட போகிறாங்க. அவர் ஓட்டு போட்டு ஜெயிச்சாருன்னா முதலமைச்சராக போகிறாரு. முதலமைச்சர் ஆன பிறகு அவர் ஏதாவது தவறு செஞ்சால் நீங்கள் கேட்கலாம், அதில் ஒரு நியாயம் இருக்குது. இப்போ வந்து ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுகிறதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த அளவுக்கெல்லாம் தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. அவர் வந்து நடிகராக இருந்துட்டு அரசியலுக்கு வந்திருக்காரே தவிர அவர் எந்த தவறும் செய்யலை. நடிக்கிறதுக்கு கூட அவருடைய சொந்த உழைப்பால் முன்னுக்கு வந்திருக்காரே தவிர திராவிட மா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சையில் அவர் முன்னுக்கு வரலன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன தான் பேசினாலும் மக்கள்லாம் அதை நம்ப மாட்டாங்க. உங்கள் மேலே இருக்கிற மரியாதை தான் குறைஞ்சி போகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.